ஆசையா மாம்பழம் சாப்பிடலான்னு வாங்கிட்டு வந்தேன். ஆனா எனக்கு முன்னாடி உள்ள ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருந்தான். வாங்கும்போது குட்டி ஓட்டை கூட இல்லை. ஆனா இவ்வளோ பெரிய புழு உள்ள எப்படி போச்சுன்ற கதையை இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இவன் பேரு வீவில். இவன் ஒரு Foodie. ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாலே சாப்பிட ஆரம்பிச்சிருவான். இப்படிதான் ஒரு நாள் ஜோடி கிடைக்காத விரக்தியில மாம்பழம் சாப்பிடலான்னு போயிட்டு இருந்தான். அங்க ஒரு ஃபீமேல் வீவில பாக்குறான். இவனை பார்த்தோன்னே அந்த அம்மாக்கு ஒரே வெக்கம்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
மரத்து மேலேயே ரொமான்ஸை முடிச்சதுக்கு அப்புறம் அங்கேயே ஒரு குட்டி மாங்காவை பார்த்து அதுல ஓட்டை போட்டு முட்டையையும் போட்டு அந்த அம்மா கிளம்பிட்டாங்க. மாங்காவும் வளர்ந்துச்சு, ஓட்டையும் மூடிடுச்சு, முட்டையிலேருந்து லார்வாவும் வெளியே வந்துருச்சு. மாம்பழத்தையும் மாம்பழத்தோட கொட்டையையும் நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நாள்ல பூப்பான்ற ஸ்டேஜுக்கு போய் அந்த பூப்பாலேருந்து வண்டா வெளியே வந்துடுது. இந்த சீட் வீவில் மட்டும் இல்ல, மாமரத்தோட இலைய சாப்பிட்றதுக்கு லீஃப் வீவில்னு ஒருத்தன் இருக்கான்.
நீ இலைய பாத்துக்க, நான் கொட்டைய பாத்துக்கிறேன்.
சரி, இவங்க ரெண்டு பேர் மட்டும்தானான்னு பார்த்தா ஃப்ரூட் ஃப்ளை அப்படின்ற ஒரு பூச்சும் மாம்பழத்துல ஓட்டையை போட்டு முட்டையை போடுது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சரி, அந்த புழுவுக்கு என்னதான் ஆச்சு? அதை இன்னொரு Foodie சாப்பிட்டுட்டான்.